அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். அது வேதம், இதிலே சந்தேகம் இல்லை. முத்தகீன்களுக்கு, பயபக்தியாளர்களுக்கு அது நேர்வழி காட்டுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அற்புதமான சந்தேகமில்லாத வேதமான நம்முடைய குர்ஆன் ஷரீஃபினுடைய தப்சீர் விளக்கங்கள் பார்த்து கொண்டிருக்கோமா. மாஷா அல்லாஹ். அதுல நம்ம இப்ப தஅவுத் பார்த்திருக்கோம். இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற இந்த ஒரு தஅவுதுக்கு மட்டும் பல புத்தகங்கள் அளவுக்கு விளக்கங்கள் எழுதப்பட்டிருக்கு. நமக்கு இந்த தப்சீர்ல கொடுக்கப்பட்ட விஷயங்களையும் சுருக்கமா தான் கொடுத்திருக்கோமா. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய முழு பலனையும் அடைந்து கொள்ளும் தௌஃபீக்கி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருள் புரிவானாக. அடுத்தது நம்ம பார்க்க போறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்கம்மா, இதனுடைய பொருள் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். இந்த தொடங்குகிறேன் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமுமே அதுல இருக்காது. பிஸ்மி திருநாமம் கொண்டு, அல்லாஹ் அல்லாஹுடைய, அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். இதை கொண்டுதான் தொடங்குறோம், இதை கொண்டுதான் ஓடுறது, இதை கொண்டுதான் நிக்கிறது, இதை கொண்டுதான் வியாபாரம், இதை கொண்டுதான் திருமணம், இதை கொ எல்லாமே இதை கொண்டுதான். அதனாலதான் இதுக்கு ஒரு அடைமொழி என்ன விஷயம் அப்படிங்கறத சொல்லாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ல அல்லாஹ்வுடைய திருப்பெயர் கொண்டு, அர் ரஹ்மான் அர் ரஹீமான அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு அப்படின்னு இது ரொம்ப அழகாக நம்முடைய பஸ்மலா இருக்குமா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருபத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல இருக்கக்கூடிய அந்த வசனம் சொல்றேம்மா. இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது, இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கி இருக்கிறது. சுலைமான் நபி பில்கீஸ் ராணிக்கு கொடுத்த கடிதத்துல இருக்கக்கூடிய அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறது வர்ற வரைக்கும் அத்தியாயங்களுக்கிடையே எப்படி பிரிக்கிறதுங்கிற முறையே தெரியாம தான் நாங்க இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த இது கொடுக்கிற வரைக்கும் இப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பார்த்தோம்னா தான் நமக்கு தெரியுதுமா, இது ஒரு சூறாவுக்கு இன்னொரு சூறா பிரிவுன்னு நமக்கு தெரியுது இல்லம்மா. பிரிக்கும் முறையே தெரியாம இருந்துச்சு. சுலைமான் நபியுடைய கடிதத்தை அவங்க பிஸ்மில்லா கொண்டு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்ச பின்னாடிதான் நபித்தோழர்கள் பிஸ்மில்லாவை கொண்டு இறைவேதத்தை தொடங்கி வந்தாங்க. எந்த ஒரு நல்ல ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலுடைய தொடக்கத்துல பிஸ்மில்லா என்று கூறுவது விரும்பத்தக்கது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி ஆரம்பிக்கப்படாத எந்த ஒரு செயலும் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து விலகியதாகும்னு சொல்லியிருக்காங்க. ஃபத்ஹுல் பாரி கிதாப்ல வந்திருக்குமா. நம்ம ஒளி செய்ய ஆரம்பிக்கும் பொழுதும் பிஸ்மில்லா கூறுவது விரும்பத்தக்கது. சாப்பிடக்கூடிய பிராணிகளை அறுக்கிறப்ப பிஸ்மில்லா சொல்வது முஸ்தஹப், வாஜிப்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்கம்மா, கண்டிப்பாக சொல்றது. அதாவது சாப்பிட தொடங்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்வது விரும்பத்தக்கது. பிஸ்மில்லா சொல்லி வலக்கரத்தால் சாப்பிடுங்கள், உங்கள் கைக்கு அருகில் இருக்கும் பகுதியை எடுத்து சாப்பிடுங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
சஹீஹுல் புகாரில பதிவான ஹதீஸ்மா. தாம்பத்திய உறவு கொள்ளும் பொழுது கூட பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் கூறுவது விரும்பத்தக்கதுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் ஒருவர் தன் மனைவியோடு உறவு கொள்ள விரும்பும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்னி ஷைத்தான வ ஜன்னிப்னி ஷைத்தான மா ரஸக்தனா, அல்லாஹ்வின் பெயரால் இறைவா எங்களை விட்டு ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக, எங்களுக்கு நீ வழங்கும் குழந்தை செல்வத்தை விட்டும் ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தித்து அந்த உறவினால் அந்த தம்பதிக்கு விதிக்கப்பட்டபடி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஒருபோதும் ஷைத்தான் தீங்கிழைப்பதில்லை. அல்லாஹ் அக்பர். பொதுவா வந்துமா ஒரு பிஸ்மில்லா, நான் முதல்ல சொன்ன மாதிரி பிஸ்மில்லா அப்படின்னு சொல்றப்ப அல்லாஹ்வின் திருப்பெயரால்னு சொல்றோமே தவிர என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தின குறிப்பு வரவே வராதுமா. ஆனா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அல்லாஹ்வுடைய திருப்பை அவங்க சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. பட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வராது. இது வந்து என்னன்னு ஆரம்பித்தேன், என்னுடைய அதாவது நான் இதை கொண்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கியத்துக்கு முற்றுப்புள்ளி நம்மளா வச்சுக்கொள்ளலாம், பொருளுக்கு வச்சுக்கொள்ளலாம். பொதுவா வந்து ஒரு வாக்கியம்னு இருந்தா அதுக்கு ஒரு வேர்ச்சொல் இருந்துதான் தீரணுமா. ஒரு பெயர் சொல்லாலையும் வாக்கியத்தை முடிக்கலாம், ஒரு வினை சொல்லாலையும் வாக்கியத்தை முடிக்கலாம். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இது வந்து பெயர் சொல்லால வாக்கியத்தை முடிக்கலாம்ங்கிறதுக்கு இந்த வசனம் ஒரு சான்றா இருக்குமா. வினை சொல்லால வாக்கியத்தை முடிக்கலாங்கிறதுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், இது ஒரு வினை சொல்லால முடிக்கலாம். அப்ப வினை சொல்லாலையும் முடிக்கலாம், பெயர் சொல்லாலையும் ஒரு வாக்கியத்தை முடிக்கலாம். அப்ப பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளுடைய எந்த ஒரு செயலுக்கும் அதை நம்ம ஆரம்பமாக எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு பெயரை குறிப்பிடுறதா இருந்தாலும் சரி, ஒரு வினை சொல்லை குறிப்பிடுவதாக இருந்தாலும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போறது அல்லாஹ் அப்படிங்கிற சொல். இந்த அல்லாஹ் அப்படிங்கிற சொல் வந்து மாஷா அல்லாஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அல்லாஹ் அப்படிங்கிறதுல வரக்கூடிய அல் வந்து ஒரு இடுகுறி பெயர், அதாவது நம்ம ஒரு குறிப்பு பெயர் சொல்லாக மாத்துறதுக்கு அல் சேரும் இல்லாம அந்த மாதிரி உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது எந்த வகையிலையுமே ஒரு மாற்ற முடியாத ஒரு சொல்லாக, இறைவனுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாமம்மா. இந்த அல்லாஹ்ங்கிறது இஸ்முல் மகத்துவம் பொருந்திய ஒரு திருநாமம்னு சொல்லப்படுது. அல்லாஹ்வுக்கு நிறைய பண்பு பெயர்கள் இருக்குதுமா, நமக்கு தெரியும். நூறு திருப்பெயர், நூறு பெயர்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கு. இந்த அல்லாஹ் அப்படிங்கிறதுனுடைய பண்பு பெயர்கள் தான் அது எல்லாமே. இதுதான் அல்லாஹ் தான் அதுல மௌசூஃப், அதாவது அல்லாஹ் தான் அதுல அடிப்படை. அவனுடைய அதனுடைய பண்புகளை குறிக்கக்கூடிய சொற்க பெயர்கள் தான் மிச்சம் இருக்கக்கூடிய நூறு சொற்களும். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு நாயன் இல்லை, மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன், அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹ்வே சொல்லி காமிக்கிறான். இதுல வரக்கூடிய எல்லா பண்பு பெயர்களும் அல்லாஹ்ங்கிற அந்த மூல சொல்லுக்கு அடைமொழிகளாகத்தான் இருக்கு.
ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பதாவது ஆயத்துல வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவற்றால் நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீங்க அல்லாஹ்வை அல்லாஹ்னு கூப்பிடுங்க அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், எந்த பெயராலும் நீங்க அவனை அழைச்சாலும் அவனுக்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று நபியே நீர் கூறுவீராக. பதினேழு நூத்தி பத்தாவது ஆயத். குல் இதுஉல்லாஹ் அவ் இதுஉர் ரஹ்மான் அய்யம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. நீங்கள் அவனை அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், எப்பெயரை கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அப்போ அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய திருநாமங்கள் யாரு மனப்பாடம் பண்றாங்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கம்மா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இதை அறிவிச்சிருக்காங்க. சஹீஹுல் புகாரில பதிவான ஒரு ஹதீஸ். இப்போ அல்லாஹ்ங்கிற சொல்ல இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்ப்போமா. தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்க, அல்லாஹ்ங்கிற சொல் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்குமே சூட்டப்பட்டது இல்லை. இதனால அரபி மொழியில இந்த சொல்லுக்கு சிரிபு வேறுபாடு காணப்படவில்லை. அதாவது மம்னூஉன் மினஸ் சர்ஃப், நீங்க வந்து துரூஸ் படிச்ச பிள்ளைங்க இங்க நிறைய இருக்கீங்கம்மா, Aalima படிக்கிற பிள்ளைங்க உங்களுக்கு தெரியும். மம்னூஉன் மினஸ் சர்ஃப்னு சில சொற்கள் சொல்லப்படும். அது வந்து அஹ் திரிபு வேறுபாடு, அதுக்கு சர்ஃப் பண்ண முடியாது, மம்னூஉன் மினஸ் சர்ஃப்னு இருக்கும். அந்த மாதிரியான சொல் உரு மாறுபடாத கைரு முஷ்தக் பெயர் சொல்லாக இது இருக்கிறது அப்படின்னு ஷாஃபி, கசாலி, இமாமுல் ஹரமைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அவங்க எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்லி காமிச்சிருக்காங்கம்மா. அப்போ அல்லாங்கிற இந்த சொல்ல மொழிபெயர்க்க முடியாது, அது இறைவனுக்கு மட்டுமே உள்ளது. சில பேர் சொல்லுவாங்க அல்லாஹ் அப்படிங்கிற சொல் வந்து அரபு நாட்டு இறைவனை சொல்றாங்க. நிச்சயமாக இது அப்படி கிடையாதுமா. இது அரபிலேயே இது வந்து அத கட்டுப்படாத ஒரு சொல், திரிபு வே திரிபு வேறுபாடுக்கு ஒத்து வராத ஒரு சொல்லாக இருக்கிறது. எந்த மொழியில நம்ம பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் இறைவனை குறிப்பிடக்கூடிய ஒரே வார்த்தையாக அல்லாஹ் இருப்பதுதான் மிக பொருத்தமானதாக இருக்கும். வலஹ அப்படிங்கிற சொல்லுல இருந்து அல்லாஹ்ங்கிற சொல் பிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த வலஹ அப்படிங்கிறது வந்து அன்பை குறிப்பது, அந்த இது வந்து அன்பை குறிப்பது, திகைப்பை குறிப்பது. அல்லாஹ்வுடைய தனித்தன்மைகளை நினைக்க நினைக்க நமக்கு மனசுக்குள்ள திகைப்பு தான் வருது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாமா. வலஹ திகைத்தான். அதாவது அல்லாஹ்வோட விஷயங்களை கவனிக்க கவனிக்க இதை வந்து ஒருவேளை நீங்க சர்ஃப் பண்ணி பிரிச்சு பார்க்கணும்னு நினைச்சாலும் சில பேர் சொல்ற மாதிரி கருத்துக்கள் படி பார்த்தோம்னா வலஹ அப்படின்னு சொல்லலாம். இந்த வலஹ அப்படின்னா திகைச்சுதான் போக முடியும். அல்லாஹ்வுடைய விஷயங்களை நினைக்க நினைக்க திகைச்சுதான் போக முடியுமே தவிர அவனோட விஷயத்துல நம்ம வந்து நம்மளுக்கு அல்லாஹ்வை யோசிச்சவங்க யாருமே அந்த திகைப்புக்கு உள்ளாகாம இருக்கவே முடியாதுமா.
அடுத்ததுமா அலிஹ்து இலைஹி, அலிஹ்து இதுல இந்த வார்த்தை அவனால் நான் அமைதி கண்டேன். அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதான உள்ளம் அலாபி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்ப இந்த அல்லாஹ்ங்கிற சொல்லுல இருந்து மனதுக்கான அமைதி கிடைக்குது. அலிஹ்து இலைஹி. இது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த அல்லாஹ்ங்கிற சொல் வேர் சொல்ல கண்டுபிடிச்சீங்கன்னாலும் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் கூட மன அமைதியை குறிக்கக்கூடியதாகவும், அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நினைச்ச உடனே அவனுடைய தன்மைகளை நினைச்சு பாக்குறப்போ நம் உள்ளத்திற்கு திகைப்பு மிஞ்ச ஏற்படக்கூடிய வார்த்தைகளா தான் இருக்குதுமா. பெரும்பாலான அறிஞர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து இந்த அல்லாஹ்ங்கிற சொல் மம்னூ உன் மினஸ் சர்ஃப், எந்த விதமான திரிவுகளுக்கு உள்ளாகாத ஒரு சொல் அப்படிங்கிறது தான் ஒன்றுபட்ட ஒரு கருத்தாக இருக்குமா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்துக்கும் மேல இஸ்முல் அலம் அல்லாஹ் அந்த அப்படிப்பட்ட அற்புதமான அல்லாஹ்ங்கிற திருநாமத்தை நம்முடைய வாழ்க்கையில இறுதி மூச்சு இருக்கிற நம்முடைய உள்ளத்தில் நிலைத்திருக்கும் தௌஃபீக்கே அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து இந்த பஸ்மலால இருக்கக்கூடிய ரெண்டு திருநாமங்கள் அர் ரஹ்மான் அர் ரஹீம். இது வந்து அர் ரஹ்மான் அப்படிங்கிறது ஃபஅலான் அப்படிங்கிற வினைச்சொல் அமைப்பு. அதாவது ஜவ்வான், அது இதெல்லாம் சொல்லும் பொழுது அதாவது ஒரு அதிகபட்சமான பசியில இருக்கக்கூடியவங்கள ஜவ்வான், அதுஷான், அதிகபட்சமான தாகத்துல இருக்கவங்களையும் சொல்லுவாங்கம்மா. குர்ஆன் அதிகமாக ஓதப்படக்கூடிய ஒரு வேதம். இந்த ஃபஅலான் அப்படிங்கிற அமைப்புல இருக்கிறதே ஒரு அதிகபட்சமான செயல்பாடு வெளிவரக்கூடியதாக இருக்கும். அர் ரஹீம் அப்படிங்கிறது வந்து ஃபஈல் அப்படிங்கிற வகையை சேர்ந்தது. இந்த ஃபஈல்ங்கிற சில நேரத்தை ரெண்டு வகையான அர்த்தமும் கொடுக்குமா. உதாரணமா கதீல் அப்படிங்கிறது வந்து கொலை செய்தவனையும் குறிக்கும், கொலை செய்யப்பட்டவனையும் குறிக்கும். ரெண்டு வகையாவும் கொடுக்கக்கூடிய ஒரு இது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபஈல் அமைப்புல இருக்கக்கூடியதுமா. இதுல ரெண்டுல இது ரெண்டுடைய வேர் சொல்லுமே ரஹ்மத், கிருபை, அது கிருபையை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கு. திருக்குறியார் திரு அதாவது தப்சீர் ஆசிரியர் இப்னு ஜரீர் அவங்க சொல்றாங்கம்மா, அர் ரஹ்மான் அப்படிங்கிற சொல்லுக்கு அனைத்து படைப்புகளிடம் கருணை காட்டுபவன் அர்த்தம். அர் ரஹீம்ங்கிற சொல்லுக்கு இறை நம்பிக்கையாளர் மீது கருணை காட்டுபவன் அப்படிங்கிற பொருள்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது அர் ரஹ்மான்ங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, அர் ரஹ்மான் அர்ஷின் மீது அமைந்தான். தன்னுடைய அதாவது அர் ரஹ்மான் அரியாசனத்தின் மீது தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டினான். அப்ப தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பொதுவா எல்லாத்தையும் பொதுவா சொல்லும் பொழுது அர் ரஹ்மான் அப்படிங்கிற தன்னுடைய திருநாமத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். பொதுவா எல்லா படைப்புகளுக்கும் பொதுவானது. ஆனா அர் ரஹீம் சொல்லும் பொழுது முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கிறான். ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜகும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர் வ கான பில் முஃமினீன ரஹீமா.
மேலும் உங்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பால் கொண்டு வருவதற்காக உங்கள் மீது அருள் புரிகிறவன் அவனே. இன்னும் அவனுடைய மலக்குகளும் அவ்வாறே பிரார்த்திக்கின்றார்கள். மேலும் அவன் முஃமின்களின் மீது மிக்க இரக்கமுடையவனாக இருக்கின்றான். இந்த இடத்துல முஃமின்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கிறான்னு சொல்லும் பொழுது அர் ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உபயோகப்படுத்திருக்கிறான். இதனால முஃமின்களின் மீது நம்பிக்கையாளர்களுக்கு கருணை காட்டக்கூடியவன் நினைக்கும் பொழுது அர் ரஹீம்ங்கிற அந்த திருநாமம் பொருத்தமானதாக இருக்குன்னு சொல்றாங்கம்மா. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல இந்த அர் ரஹ்மான்ங்கிற பேரும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது, வேறு யாருக்கும் இந்த பேரு வைக்க கூடாது. அதாவது நீங்க அப்துல் ரஹ்மான் வைக்கலாமா, பொதுவா அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லக்கூடாது, யாரையுமே அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஏற்கனவே பார்த்த ஆயத்து அம்மா குலிது குலிது உல்லாஹ் குலிது உல்லாஹ அவிது உர் ரஹ்மான், நீங்கள் அவனை அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள் என்ற வசனமும், வஸ்அல் மன் அர்சல்னா மின் கப்லிக மிர் ருசுலினா மிர் ருசுலினா ஜஅல்னா மின் தூனிர் ரஹ்மானி ஆலிஹத்தன் ஆலிஹத்தன் யுஅபதூன், நம்முடைய தூதர்களில் உமக்கு முன்னே நாம் அனுப்பியவர்களை அர் ரஹ்மானை அன்று வேறு வணங்கப்படுவதற்கான வேறு தெய்வங்களை நாம் ஏற்படுத்தினோமா என்று நீர் கேட்பீராக. இந்த இடத்துலயும் அர் ரஹ்மான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தான பெயர் அப்படின்னு சொல்ல நமக்கு வந்து விளங்குதுமா. யமாமா பகுதியை சேர்ந்த ஒரு மகா பொய்யன், பெரிய கத்தா முசைலமா அப்படிங்கிறவன் துணிஞ்சு தன்னைய நபின்னு சொல்லிக்கிட்டது மட்டும் இல்லாம யமாமாவுடைய ரஹ்மான்னு தனக்கு தானே பேர் சூட்டிக்கிட்டானா. அப்போ அல்லாஹ் அவனுக்கு அவன் ரஹ்மான் கிடையாது, அவன் ஒரு கத்தாப், அவன் ஒரு பொய்யன், மகா பொய்யன் க முசைலமானே உலகமெங்கும் அவனுக்கு பேரு இன்னைக்கு வரைக்கும் நிலைக்க வச்சுட்டான் அல்லாஹ். அப்போ இந்த வார்த்தை அர் ரஹ்மான்கிற வார்த்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிறதுல வரக்கூடிய கிருபை ஒண்ணு ஒண்ணு எது எதை மிஞ்சக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதுல சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த அர் ரஹீம் அப்படிங்கிறதும் எல்லாமே ஒன்றை ஒன்று அஹ் அதாவது அல்லாஹ்வுடைய கருணையை மென்மேலும் உறுதிப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்குது. அர் ரஹீம் அர் ரஹீம்ங்கிற சொல்லும் அர் ரஹ்மான்ங்கிற சொல்லும் முந்தைய சொல்லை பலப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்குது, அல்லாஹ்வுடைய கருணையை பலப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நேரம் நம்ம பாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம சாதாரணமா விட்டு விடக்கூடிய ஒரு வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறப்ப ஆனா அதை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய சூறாக்கள் அவனுடைய பேச்சுக்களுக்கே தொடக்கமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கும் பொழுது நம் உலகத்துல உள்ள எந்த காரியம் செஞ்சாலும் அதை பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக அதுல நமக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் கிடைக்கும். அந்த காரியத்தினுடைய விஷயங்களையும் அல்லாஹ் பொறுப்புல எடுத்துக்கொள்வான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய முழு பர்க்கத்தையும் அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் சில பேர் சொல்றாங்க, அதாவது சில வேளைகள்ல பல பேர் வந்து அர் ரஹ்மானும் தனக்கு பேர் வச்சுக்கிறாங்க, அர் ரஹீம்னு பேர் வச்சுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதனாலதான் அர் ரஹ்மான் இர் ரஹீம்னு சேர்த்து அல்லாஹு தாலாவை இதுல சொல்லி காமிக்கிறோம். இந்த மாதிரி எந்த மனிதருக்கும் வைக்க முடியாது, அது அல்லாவிற்கு மட்டுமே வைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவாவே நம்ம வந்து அல்லாஹ்வுடைய திருநாமங்களுக்கு முன்னாடி அப்து சேர்ப்போமா, அப் அப்துல் இல்ல, பெயர்கள்லயே மிகச் சிறப்பானது அல்லாஹ்வுடைய திருநாமத்துக்கு முன்னாடி அப்து சேர்த்து வைக்கக்கூடிய பெயர்கள் தான். அப்துல்லா, அப்துல் பாசித், அப்துல் வாஹித், அப் அப்துல் ரவுஃப் இது மாதிரி வைக்கிறது தான். ஆனா நம்ம அப்து கூப்பிடாம வெறுமனே இந்த பெயர்களை சொல்லி கூப்பிடுறதுல கூட பரக்கத் குறைவு. நம்ம சேர்த்து அதை சொல்லி கூப்பிடும் பொழுதுதான் முழுமையான அந்த பரக்கத் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். மற்ற திருநாமங்கள் எல்லாமே, அதாவது இந்த ரஹ்மான் ரஹீம்ங்கிற திருநாமத்தில் மற்றது எல்லாம் அல்லாவே வந்து நம்ம நபிக்கு கொடுத்திருக்கான். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல்லாஹ் ரஊஃபுர் ரஹீம்னு தானே சொல்லி காமிச்சிருக்கான். மனிதனை குறிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான் சமியுனாக பசீருனாக இருக்கு. இதெல்லாமே அல்லாஹ்வுடைய பண்புகள் தான். இதெல்லாம் மனுஷனுக்கு அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்கிறான். ஆனா இந்த திருநாமங்களை அல்லாஹு தஆலா மனிதனுக்கு அல்லாஹ் கா சொல்லி காமிக்கவே கிடையாதுமா. இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமான அற்புதமான பண்பாக இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த சொற்களை கொண்டு ஆக்கப்பட்டது தான் நம்முடைய பஸ்மலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய முழு பரக்கத்தை பெறும் உம்மத்தாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.